ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு நம்ம நேற்று சனுக்ரி உக அது வரையும் பார்த்துட்டோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? புது பாடம் பார்க்க போகிறோம். சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்போது இங்கே என்ன செஞ்சுருக்காங்க நமக்கு? இது வரைக்கும் நம்ம வந்து என்ன செஞ்சோம்? சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் தான் எழுதியிருக்கேன். சரிங்களா? நம்ம இது வரைக்கும் பார்த்த பாடங்கள் வந்து க, கு, கி இது மட்டும் தான் பார்த்தோம். அதாவது பேக்கு மேலே ஜபர் வச்சு, பேக்கு மேலே பேசு வச்சு, பேக்கு கீழே ஜேர் வச்சு, இப்படி தான் நம்ம பார்த்தோம். ம் இப்போ நம்ம இதை எப்படி சொல்லுவோம்? ப, பு, பி அப்படின்னு சொல்லுவோமா? அதே மாதிரி தான் க, கு, கி இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தோம் இத்தனை நாளாக. ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்ததாக படிக்க போகிறது எப்படின்னாக்கா, கக்கு பக்கத்தில் துணைக்கால் வச்சோம்னா அதை எப்படி எப்படி சொல்லுவோம்? கா அப்படின்னு சொல்லுவோமா? அதே மாதிரி கு, இது வந்து குரில், கூ இது நெடில். சரியா? இப்போ வந்து இது வந்து நம்ம எப்படி உச்சரிப்போம்? கு அப்படின்னு சொல்லுவோம். அதான் இதை என்ன செய்வோம்? கூ அப்படின்னு நீட்டுவோம் இல்லையா? அதே மாதிரி கி அப்படின்னு உச்சரிப்போமா? பக்கத்தில் வந்து மேலே சுழிச்சுட்டோம்னா அப்போது கீ அப்படின்னு உச்சரிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க நம்ம என்ன செய்ய போகிறோம்? பாக்கு மேலே ஜபர் வச்சு நம்ம படித்தோம், பாக்கு மேலே பேஸ் வச்சு படித்தோம், பாக்கு கீழே ஜேர் வச்சு படித்தோம். பேக் பாக்கு மேலே ஜபர் வச்சோம்னா அப்போது அதை ப பா அப்படின்னு சொல்லுவோமா? பாக்கு மேலே பேஸ் வச்சோம்னா அதை பு அப்படின்னு சொல்லுவோமா? பாக்கு கீழே ஜேர் வச்சோம்னா அதை பி அப்படின்னு சொல்லுவோமா? அதை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, பக்கத்தில் ஒரு எழுத்துக்கள் போட்டு அதுக்கு வந்து சுக்குன் வச்சு அதை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, ஒரு எழு ஒரு அலிஃபுக்கு நீட்டுற மாதிரி நமக்கு வந்து சொல்லித்தர போகிறாங்க இனிமேல் வர பாடங்களில். அது எப்படின்னா, பா போட்டு பக்கத்தில் ஒரு அலிஃப் வச்சுருக்காங்க. அலிஃப் வச்சு அதுக்கு முன்ன உள்ள எழுத்துக்கு இந்த மாதிரி ஜபர் இருந்துச்சுனாக்கா அதை நம்ம என்ன செய்யணும்? பா, தா, சா, ஜா அப்படின்னு நம்ம வந்து ஒரே ஒரு அலிஃபுக்கு நம்ம நீட்டி சொல்லணும். சரிங்களா? ஒரே ஒரு அலிஃபுக்கு மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும்? நீட்டி சொல்லணும். அதே மாதிரி இங்கே என்ன பண்ண மாட்டாங்க, பா இருக்குது அப்படின்னா பாக்கு பக்கத்தில் அலிஃப் இருக்குன்னா அலிஃபுக்கு மேலே சுக்குன்னு வந்து நமக்கு என்ன செய்ய மாட்டாங்க, வச்சு காமிக்க மாட்டாங்க. சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இங்கே என்ன இருக்குது? பா இருக்குது, பக்கத்தில் அலிஃப் இருக்குது. ஆனால் என்ன செய்யலை, அலிஃபுக்கு மேலே நமக்கு சுக்குன்னு வைக்கலை. அந்த மாதிரி வைக்க மாட்டாங்க. இந்த அலிஃபுடைய சட்டங்கள் மட்டும் அந்த மாதிரி தான் வரும். பக்கத்தில் வந்து அலிஃபுக்கு மேலே நம்ம சுக்குன்னு வச்சுட்டோம்னா அதை நம்ம என்ன செய்வோம்? ப அப்படின்னு நம்ம சொல்லுவோம், த அப்படின்னு சொல்லுவோம், ச அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஆனால் நம்ம வந்து என்ன செய்ய மாட்டாங்க, இது நம்ம பா பக்கத்தில் அலிஃப் வைக்கும் போது நம்ம ஒரு அலிஃபுக்கு நீட்டுறனால அதை நம்ம என்ன செய்ய மாட்டாங்க, இந்த இதில் சுக்குன்னு வைக்க மாட்டாங்க. அலியம் குரானில் வரும்போது இந்த மாதிரி தான் வருமே தவிர சுக்குன்னு வச்சு வராது. அப்படி சுக்குன்னு வச்சு வந்துச்சுன்னா அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, ஒரு அலிஃபுக்கு நீட்டக்கூடாது. அதை வந்து நம்ம என்ன செய்யணும், பா போட்டு அலிஃப் போட்டு மேலே சுக்குன்னு வச்சுட்டாங்க அப்படின்னா அப்போ நம்ம அதை வந்து ப அப்படி தான் நம்ம வாசிக்கணும். சரிங்களா? அடுத்ததாக வந்து என்னென்னா, பா இருக்கா, பாக்கு பூ, இதை நம்ம என்ன செய்வோம், பா அப்படின்னு சொல்கிறோமா. அடுத்ததாக வந்து பேசு. ஓகேவா? ஜபர் பார்த்துட்டோமா? அடுத்தது பேசு. பேசு வச்சுருந்தாங்கன்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? பூ அப்படின்னு சொல்லுவோமா? அதை பூ அப்படின்னு நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்? ஒரு அலிஃபுக்கு நீட்டணும் அப்படின்னா பக்கத்தில் வந்து வாவ் வச்சுருப்பாங்க. வாவ் வச்சு வாவுக்கு மேலே கண்டிப்பாக சுக்குன்னு வச்சுருப்பாங்க. அலிஃபுக்கு மட்டும்தான் சுக்குன்னு வைக்க மாட்டாங்க. சரிங்களா? ஆனால் வாவுக்கு சுக்குன்னு வச்சுருப்பாங்க. ம் அப்போ இதை நம்ம என்ன செய்யணும்? பூ அப்படின்னு ஒரே ஒரு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். பூ, தூ, சூ, ஜூ, who, who அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும்? ஒரு அலிஃபுக்கு நம்ம நீட்டணும். சரிங்களா? இங்கே பாருங்க, அடுத்ததாக வந்து பேக் பாக்கு கீழே ஜேர் வச்சுருக்காங்களா? ஜேர் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? பி அப்படின்னு சொல்லுவோமா? ஆனால் பக்கத்தில் பா போட்டு பா பக்கத்தில் யா போட்டு யா தான் வரும். சரிங்களா? நம்ம வந்து இதை பி அப்படின்னு நம்ம நீட்டோம்னா பக்கத்தில் கண்டிப்பாக யா தான் போடணும். யா போட்டு யாக்கு மேலே சுக்குன்னு வச்சுருந்தாங்கன்னா அதை நம்ம என்ன செய்யணும்? பி அப்படின்னு நம்ம வந்து நீட்டணும். சரிங்களா? இப்போ இதை என்ன செய்யணும்? பா அப்படின்னு நம்ம நீட்டணும். இதை பூ அப்படின்னு சொல்லணும். இதை பி அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்போது இதே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு, சரிங்களா? நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஒருக்க ப்ராக்டிஸ் பண்ணணும்னா இந்த இருக்கு இல்லையா, இந்த பாடத்தில் இதை அப்படியே நீங்கள் என்ன செய்யலாம், உங்களுடைய நோட்டில் எழுதிக்கோங்க. உங்கள் நோட்டில் அப்படியே வரிசையாக எழுதிட்டு பாக்கு பக்கத்தில் பா போட்டு பா பக்கத்தில் ஒரு அலிஃப் போட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஜபர் வச்சுட்டிங்கன்னா முடிஞ்சிச்சா? பா அலிஃப், இது வந்து பா. அடுத்ததாக தா போட்டு பக்கத்தில் வந்து ஜபர் இந்த இடத்துல வைக்கணும். இந்த இடத்துல தான் வைக்கணும், இங்கே வைக்கக்கூடாது. ஓகேவா? இது வந்து பிளேனாக தான் இருக்கணும், இதில் சுக்குன்னு எதுவுமே வைக்கக்கூடாது. ஓகேவா? பா தா, அடுத்தது சா. ஓகேவா? அடுத்தது ஜா. ஜா எப்படி போடணும்? இப்படி போட்டு இப்படி போடணும். அப்போது ஜா. அந்த மாதிரி என்ன செஞ்சுக்கிறீங்க, ஃபுல்லாக எல்லாத்தையுமே எழுதிக்கோங்க. எழுதிட்டு என்ன செய்கிறீங்க, உச்சரித்து பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக தெளிவாக புரியும். இதில் நீங்கள் முக்கியமாக வந்து கற்றுக்க வேண்டியது என்னது அப்படின்னா, இந்த அலிஃபுக்கு சுக்குன் வராது. சுக்குன் வராத இடத்துல மட் வராத சூழ்நிலையில தான் நம்ம என்ன செய்யணும், அதை ஒரு அலிஃபுக்கு நீட்டணும். அதே சுக்குன் வந்துருச்சுன்னா அந்த இடத்துல நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம நீட்டக்கூடாது. சரிங்களா? இது பா, இது என்னது? பா ஜபரு பா. இது பா தா சா ஜா ஹா ஹா தா தா. அடுத்தது பாருங்க, இங்க என்ன கொடுத்துருக்காங்க? பா போட்டிருக்காங்க, பக்கத்தில் வாவு போட்டிருக்காங்களா? மேலே சுக்குன் வச்சுருக்காங்க. வாவுக்கும் யாவுக்கும் சுக்குன் வரும். சுக்குன் வந்தால் தான் அதை நம்ம என்ன செய்யணும், ஒரு அலிஃபுக்கு நம்ம நீட்டி சொல்லணும். இது எப்படி சொல்லணும்? பூ தூ சு ஜூ who who து ஜூ ரூ. ஓகேவா? அப்படி நம்ம ஓதணும். அதே வந்து பா போட்டு பா பக்கத்தில் யா போட்டு பாக்கு கீழே ஜேர் போட்டிருக்காங்க, யாக்கு சுக்குன் வச்சுருக்காங்க. யாவுக்கும் வாவுக்கும் சுக்குன் கண்டிப்பாக வரும். இது எப்படி ஓதணும்? இது நம்ம எப்படி உச்சரிக்கணும்? பி தி சி ஜி He, he, தி, ரி அப்படின்னு நம்ம உச்சரிக்கணும். சரிங்களா? இப்போ நமக்கு இங்கே என்ன செஞ்சுருக்காங்க? மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது பா அலிஃப், இதை பா பூ பி. இப்போது இங்கே பார்க்கலாமா? பா பூ பி தி தூ தா சா சி சு ஜூ ஜா ஜி he ஹா who who he ஹா. ஓகேங்களா? இந்த மாதிரி நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க? மாறி மாறி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இப்போ அடுத்தது தா து தி ரி தா து ரு ரி ரா ஜா ஜூ ஜி சி சா சு ஷு ஷா she ஸ்வி சு ஸ்வா ரா ரி ரு து த்வி த்வா வா வு வி ஐ உ ஆ கா கு கி ஃபி ஃபா ஃபு கு கா கி. இது என்ன எழுத்து? கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். வெரி குட், மாஷா அல்லா. இது என்ன எழுத்து? கேஃப், கீ, கை. ஓகேவா? அதே மாதிரி சுக்குன் பெற்ற யாக்கு முன்னாடி ஜபர் வச்சுருக்காங்க. எழுத்துக்களை பார்த்து ஹரக்கத்துகளை பார்த்து நம்ம உச்சரிக்கணும். சரிங்களா? இங்கே கீ, இங்கே கை, கை, கா, கு, லு, ம் லி, லா, மா, மு, மீ, நீ, நு, நா, வா, உ, வை. இங்கே பாருங்க, இது எப்படி உச்சரிக்கணும்? ஒய் அப்படின்னு உச்சரிக்கணும். ஓகேவா? இங்கே வி, he, ஹ, ஹு, உ, ஆ, இ, ஈ, யா, யு, ஔ, பௌ, தௌ, சௌ. இங்கே வந்து என்ன செய்யலை? நமக்கு பேசு கொடுக்கல, ஜபர் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக நமக்கு வந்து புரிபடும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க? ஒரே மாதிரி கோரஸாக கொடுத்தாங்கனாக்கா நம்ம வந்து கடகடன்னு கோரஸாக சொல்லிட்டு போயிடுவோம் இல்லையா? அதனால் நம்ம கொஞ்சம் தெளிவாக இருக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அந்த இடத்துல எல்லாமே சௌ, ஐ, பை, தை, சை, தா பார்த்தீங்களா, பா பார்த்தீங்களா எப்படி போட்டிருக்காங்கன்ட்டு, பா இப்படி போட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம முன்னாடியே படிச்சுட்டோம். சரிங்களா? நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இது என்னடா இப்படி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்னு நமக்கு முன்னாடியே சொல்லி கொடுத்துட்டாங்க அது எல்லாத்தையுமே. ஓகேவா? இது ஜை, ஹை, how, how, ஹை, தை, தௌ, லவ், தை, ரை. அல்ஹம்துலில்லா, அல்லாஹுடைய கிருபை கொண்டு நம்ம வந்து பேஜ் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் முடிச்சிட்டோமா? இன்ஷா அல்லாஹ் நம்ம நாளைக்கு பேஜ் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸில் பார்க்கலாம். இதில் நமக்கு நிறைய மிக்ஸ் பண்ணிலாம் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா எப்படி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்ட்டு? சரிங்களா? நமக்கு நாளைக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி உள்ளதெல்லாம் படிக்கலாம். ஓகேவா? இன்ஷா அல்லாஹ். அடுத்தது இந்த வந்துடலாம். ஓகேவா? கட கட கடகடன்னு போகாமல் கொஞ்சம் பொறுமையாக போகலாம். நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக நமக்கு டைம் கொடுக்குறோம் இல்லையா? நம்ம வந்து எப்போதுமே ஈவினிங் வந்து அஞ்சு மணிக்கு தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுறோம், அப்படி தானே? தினம் அஞ்சு மணிக்கு நம்ம வந்து வீடியோ போடுறோம். அது வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். நீங்கள் வந்து அப்போமே உட்காந்து அவ்வளோதையும் படிக்க வேண்டியது கிடையாது. நீங்கள் வந்து நைட்டு போல் கொஞ்சம் நேரம், காலையில் கொஞ்சம் நேரம், மதியானம் கொஞ்சம் நேரம், அந்த மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களாட்டி முடியும் இன்ஷா அல்லாஹ். ஓகேங்களா? நம்ம நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் பேஜ் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ் பார்க்கலாம். ஓகே, இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.